ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் அறுநூற்று பதிமூன்று. ஓம் பிரசன்ன வதனாய நமக. மலர்ந்த முகமுடையவருக்கு நமஸ்காரம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என கூறப்படுகிறது. தமக்கு கிடைத்த முந்தைய பயிற்சியின் பலனாக பாபா ஆத்மானுபவம் இறை அனுபவம் பூரணமாக கிட்ட பெற்றவர். அவர் ஒரு உடல் என்பது போன்ற எண்ணங்களை அவருடைய குரு அறவே அகற்றி அவர் ஆத்மாவே பரமாத்மாவே பரமேஸ்வரனே என்ற உணர்வை பெற வைத்து விட்டார். பாபாவிடம் இந்த பரமேஸ்வர கருத்தாகிய சாரம் அதிகரித்து வரும் பிரகாசத்துடன் ஒளி வீச தொடங்கியது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அவர் அருள் தெய்வீக ஒளி வீசி வெளிப்பட்டதோ அது அவர் உண்மையிலே தெய்வம் என்பதை நிரூபித்து காட்டியது. அந்த நிரூபணம் இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். பாபாவின் உள்ளிருந்த தெய்வீக ஒளி பாபாவின் முகத்திலும் பிரதிபலித்து காண்போருக்கெல்லாம் எப்போதும் மலர்ந்த முகமாகவே இருந்தது. ஸ்லோகம் அறுநூற்று பதினான்கு. ஓம் பிரசாதபி முகத்யுதயே நமக. வேண்டும் வரங்களை தர தயாராக காத்திருப்பதை தம் ஒளி பொருந்திய முகத்தில் பிரதிபலிப்பவருக்கு நமஸ்காரம். மக்கள் பாபாவிடம் அவர்களாகவே வருவதில்லை. பாபா அவர் அழைக்கிறார், அவர்களை தம்மிடம் வரவழைத்துக் கொள்கிறார். இது பாபாவே சொன்னது. வரங்கள் தர தயாராக காத்து கொண்டிருக்கும் சாயி ஏதோ ஒரு வியாஜத்தில் தாமாகவே பக்தர்களை அழைத்து விடுகிறார். மக்கள் வந்தவுடன், ஆகா வந்து விட்டாயா, உன்னை எவ்வளவு காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என சொல்லுவது போல் இருக்கும் முறுவலுடன் ஒளி வீசும் பாபாவின் முகம். இது பலருடைய அனுபவம். ஐயன் மீர் வாருங்கள், மூட்டை மூட்டையாக உதியை அள்ளிச் செல்லுங்கள், வந்து உங்கள் அன்னையின் பொக்கிஷங்களை எடுத்துச் செல்லுங்கள் என அழைக்கும் சாயி மக்கள் வருகிறார்கள், பாபா கொடுங்கள் என கேட்கிறார்கள். எடுத்துச் செல்லும்படி நான் கூறுகிறேன், யாருமே எடுத்துச் செல்லவில்லை என வருந்துகிறார் பாபா. ஸ்லோகம் அறுநூற்று பதினைந்து. ஓம் பிரசஸ்தவாசே நமக. புகழத்தக்க சொற்களை கூறுபவருக்கு நமஸ்காரம். பாபாவை ஒரு தாயாகவும் தந்தையாகவும் பக்தர்கள் பார்க்கிறார்கள். ஒரு குழந்தை தனது பெற்றோர்களிடமிருந்து எப்படி வாத்சல்யம் மிகுந்த பேச்சையை எதிர்பார்க்குமோ அப்படியே பாபாவின் குழந்தைகளான பக்தர்கள் பாபாவிடமிருந்தும் எதிர்பார்க்கிறார்கள்.
பாபாவும் அவர்கள் மனம் மகிழத்தக்க வார்த்தைகளை பேசி மனம் குளிர செய்கிறார். அவருடைய கனிவான பேச்சு பக்தர்களுக்கு ஒரு திடமான அசையாத நம்பிக்கை தந்து விடுகிறது. நம்பிக்கையூட்டத்தக்க வாக்குகளே ஒரு உறுதியை தரும். ஸ்ரீராமனும் லட்சுமணனும் வானர அதிபன் சுக்ரீவனை நாடி ரிஷ்யமுகம் என்னும் மலையை நோக்கி வரும்போது சுக்ரீவன் வருபவர்கள் யார் என அறிந்து கொள்ள அனுமனை தூதராக அனுப்புகிறார். நவ வியாகரண பண்டிதர் சொல்லின் செல்வன் என போற்றப்படும் அனுமன் தனது சொற்களின் மூலமாகவே ஸ்ரீராமனின் இதயத்தில் புகுந்து ராமபக்தன், ராமதூதன் என்று அனைவராலும் கொண்டாடப்படுகிறார். ஸ்லோகம் அறுநூற்று பதினாறு. ஓம் பிரசாந்தாத்மானே நமகே. அமைதி நிறைந்த இதயம் படைத்தவருக்கு நமஸ்காரம். மனம் அமைதி அடைந்தவனும் பாவங்கள் அற்றவனும் ரஜோகுணம், அதாவது உலகியல் இன்பங்களில் ஈடுபாடு அடங்கியவனும் அவ்வாறான சச்சிதானந்தமயமான பிரம்மத்திலே ஒன்றியவனுமான யோகியை பேரானந்தம் வந்தடைகிறது என பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. வெளிப்பார்வைக்கு பாபா எல்லா மனித பிறவிகளைப் போல நடந்து கொள்வதாக காணப்பட்டாலும் முற்றிலும் சச்சிதானந்தமயமான பேரானந்தத்தில் மூழ்கியிருக்கும் அவருடைய இதயம் எந்த ஒரு சிறு பாதிப்பையும் அடைவதில்லை. இதயத்தில் பொங்கி எழுந்து கொண்டிருக்கும் இந்த பேரானந்தமே அவர் முகத்தில் பிரதிபலித்து காண்போருக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.